சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கமுங்க. லக்ன புள்ளியின் குணாதிசயங்கள், லக்ன புள்ளியின் ரகசியங்கள் அப்படிங்கிற அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பொதுவாக வந்து 12 லக்னங்கள் இருக்குது. சரிங்களா? அனைத்து உயிர்களுக்கும் வந்து 12 லக்னங்கள் தான். 12 லக்னங்களில் தான் வந்து அவங்க ஆத்மா வந்து வீட்டிருக்கும். சரிங்களா? மேஷம் அப்படின்னா கோவப்படுவாங்க. சரிங்களா? ரிஷபம் அப்படின்னா குடும்ப பாங்காக இருப்பாங்க. மிதுனம் அப்படின்னா நகைச்சுவை உணர்வோடு குழந்தைத்தனமாக இருப்பாங்க. சரிங்களா? கடகம் அப்படின்னா சொத்துக்கள், ப்ராப்பர்ட்டி சேர்க்கறதுல வந்து ஆர்வமுடையவங்களாக இருப்பாங்க. சிம்மம் அப்படின்னா அதிகாரத்தில் ஆளுமையில் விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? கன்னி அப்படின்னா உழைப்பின் மேன்மையை உணர்ந்தவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? அதிகமாக வந்து உழைப்பின் மேன்மையை வந்து உணர்ந்து செயல்படுவாங்க. சரிங்களா? துலாம் அப்படின்னா வியாபார நுணுக்கங்களை உடையவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? விருச்சிகம் அப்படின்னா சூழ்ச்சிக்கு வந்து சூழ்ச்சியில் மாட்டிக்குவாங்க, அல்லது சூழ்ச்சி செய்பவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? தனுசு அப்படின்னா வந்து பெருந்தன்மையோடு இருப்பாங்க. குருவை போல, கடவுளை போல ஒரு பெருந்தன்மையான இயல்பு அப்படிங்கிறது வந்து அதில் வந்து இருப்பாங்க. சரிங்களா? மகரம் அப்படின்னா மிக கடுமையான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. சரிங்களா? சிம்மம் அப்படின்னா அதிர்ஷ்ட குறைவான முயற்சிகளை செய்வாங்க. சரிங்களா? மீனம் அப்படின்னா மிகுந்த விரைய செலவாளிகளாக இருப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து பொதுவான 12 லக்னங்களின் ஒரு ஹைலைட்டு. ஆனால் இது அனைவருக்குமே பொருந்துமா, இந்த அனைத்து லக்னக்காரருக்குமே இந்த விதிகள் பொருந்துமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? இதுதான் சூட்சமம் அப்படிங்கிறது. இந்த சூட்சமம் வந்து கடவுள் வந்து அனைத்து லக்னங்களுக்கு வந்து அவைகள் பெற்ற அமைப்புகளின்படி ஒரே லக்னமாக இருந்தாலும் மாற்றி மாற்றி வச்சுருக்கிறது. சரிங்களா? இதுதான் வந்து சூட்சுமம், உலக உயிர்களின் சூட்சுமம் அப்படிங்கிறது இதுதான். அது பொதுவாக வந்து சோதிடத்தை வந்து ஒரே லைனில் சொல்லிட முடியாது. சரிங்களா? அது வாங்கி அனைத்து தன்மைகளையும் நிலைகளையும் வைத்து தான் நம்ம வந்து கணக்கிட்டு கணிதம் செய்து ஒரு முடிவுக்கு வர முடியும். சரிங்களா? பொதுவாக வந்து இந்த லக்ன புள்ளி அப்படிங்கிறது வந்து நீங்கள் பிறப்பெடுக்கும்போது, சரிங்களா, பிறப்பெடுக்கும்போது வந்து சூரியன் எந்த ராசியில் வந்து இருக்கிறாரோ, சரிங்களா, எந்த ராசியில் வந்து இருக்கிறாரோ அந்த ராசியில் வந்து எந்த இடத்துல வந்து தன்னோட கதிர்வீச்சுகளை வந்து குவிக்கிறாரோ, சரிங்களா, அந்த எந்த இடத்துல வந்து தன் கதிர்வீச்சுகளை குவிக்கிறாரோ அதுதான் வந்து லக்னம் அப்படிங்கிறது. சரிங்களா? லக்னம் அப்படிங்கிறது வந்து இலக்கு, அதுதான் வந்து இலக்கு அப்படிங்கிறத மருவி இலக்கணம் அப்படிங்கிறது ஆனது. சரிங்களா? அது மருவி லக்னம் அப்படிங்கிறது ஆனது. சரிங்களா? இந்த லக்னம் அப்படிங்கிறது சூரியனோட புள்ளி வந்து ஒளி வந்து குவிக்கப்படும் இடம் தான். சரிங்களா? இப்போ வந்து ஒரு லக்னத்தில் வந்து 9 தனிப்பட்ட வேரியேஷன் ஆஃப் கேரக்டர் அப்படிங்கிறது வந்து இருக்குது. சரிங்களா? ஒரு லக்னத்தில் வந்து மேலோட்டம் பார்க்கும்போது அந்த லக்னாதிபதியின் குணங்கள் வந்து வெளிப்படும். சரிங்களா? அது மறைமுகமாக வந்து அந்த அதன் பெற்ற அது அவை பெற்ற அந்த லக்னம் பெற்ற புள்ளி, லக்ன புள்ளியோட சாரம் அப்படிங்கிறது வந்து மறைமுகமாக இருக்குது. சரிங்களா? இது வந்து அவங்ககிட்ட ஒளிஞ்சிருக்கு. அந்த லக்ன புள்ளியின் அதிபதி, அந்த லக்ன புள்ளியின் அதிபதி நவாம்ச கட்டத்தில் எங்கே இருக்கிறாரோ அது வந்து இன்னும் வந்து அடியாழத்தில் வந்து அவங்ககிட்ட இருக்குது அந்த தன்மை. சரிங்களா? இதெல்லாம் கலந்ததான் வந்து ஒருத்தரோட குண இயல்பால் வந்து வெளிப்படும். சரிங்களா? இப்போ உதாரணமாக மிதுன லக்னம் எடுத்துக்கலாம். மிதுன லக்னம் எடுத்துக்கிட்டால் இதில் வந்து மிருக சீரிசம் 3 4 பாதங்கள், திருவாதிரை 4 பாதங்கள், குருவின் புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் அப்படிங்கிறது 9 பாதங்கள் அடங்கியிருக்கு. சரிங்களா? இந்த லக்ன அதிபதி வந்து புதன். சரிங்களா? லக்ன கோள் அப்படிங்கிறது வந்து புதன். லக்ன புள்ளி வந்து இப்போ வந்து மிருக சீரிசம் 3ஆம் பாதத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? லக்ன புள்ளி ஆரம்பத்திலேயே இருக்குது. மிதுனத்தோட ஆரம்பத்திலேயே வந்து லக்ன புள்ளி வந்து விழுந்திருக்குது. சரிங்களா? இதுதான் வந்து அந்த ஜாதகரோட ஆத்மாவின் பயணம் தொடங்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது. சரிங்களா? மிதுனம் இந்த மிருக சீரிசம் 3ஆம் பாதம். இப்போ வந்து லக்ன குணங்கள், லக்னாதிபதியின் குணங்கள் வந்து பளிச்சுன்னு மேலோட்டமாக தெரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ மிதுன லக்னத்தோட லக்னாதிபதி யாருங்க? புதன். மிதுன லக்னம் அப்படின்னா மிதுன லக்ன அதிபதியோட புதன் அப்படிங்கிறது நகைச்சுவை உணர்வுகள், அறிவாளிகள், படைப்பாற்றல் உடையவர்கள். சரிங்களா? விகடம், அகட விகடம், இந்த மாதிரி ஒரு கணிதம் செய்யக்கூடியவங்களா, இதேமாதிரி கணிப்பு திறமை உடையவங்களா, அறிவாளிகளாக வந்து இருப்பாங்க அப்படிங்கிறது மேலோட்டமாக தெரிஞ்சிடும். சரிங்களா? ஆனால் அவங்க அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறது மிருக சீரிசம் 3ஆம் பாதம்னா செவ்வாயின் இயல்புகள் அவங்களுள்ள வந்து இருக்குது, ஒளிஞ்சிருக்கு. சரிங்களா? செவ்வாயின் இயல்புகள் அப்படிங்கிறது கடுமையான ஆத்திரக்காரன். மிருக சீரிசம் அந்த நட்சத்திரத்தோட இயல்பு வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அது வந்து உள்ளே ஒளிஞ்சிருக்கு அவங்ககிட்ட. இது வந்து நவாம்சத்தில் வந்து எந்த இடத்துல வந்து விழுகு? மிருக சீரிசம் 3ஆம் பாதம் அப்படின்னா நவாம்சத்தில் வந்து துளாராசியில் வந்து விழுகுது. சரி, துளாராசியில் விழுகுது அப்படின்னா வந்து இவங்க அந்த துளாராசியின் இயல்போடும் இருப்பாங்க. அப்போ துளாராசியின் அதிபதி யாருங்க? சுக்கிரன். அப்போ வந்து சுக்கிரனோட இயல்புகளும் செவ்வாயின் இயல்புகளும் அந்த லக்னாதிபதி புதனோட இயல்புகளும் கலந்ததாக வந்து இவர் வந்து இருப்பார். சரிங்களா? இதுதான் வந்து சூட்சுமம் அப்படிங்கிறது. லக்ன புள்ளியின் ரகசியங்கள் அப்படிங்கிறது இது எல்லாம் தான். சரிங்களா? இப்போ வந்து லக்னம் அப்படிங்கிறது வந்து உயிர் புள்ளி ஆத்மா அப்படிங்கிறது. சரிங்களா? சந்திரன் அப்படிங்கிறது வந்து உடல். சரிங்களா? ரெண்டுமே இணைஞ்சிருந்தால் தான் வந்து ஒரு ஜாதகர் வந்து இருப்பார். ஒரு உயிர் வந்து நிலையானதாக இருக்கும், செயல்பட முடியும். சரிங்களா? ஒன்று இல்லைன்னா ஒன்று இருக்காது. சரிங்களா? வெறும் உடல் இருந்ததுன்னா அது வந்து அது பிணம் அப்படிங்கிற பேர் எடுத்து அது கொஞ்சம் நேரத்துலேயே கொஞ்சம் நாள்லேயே வந்து சில மணி நேரங்களையே வந்து அடக்கம் செஞ்சிடணும். இல்லைன்னா வந்து அது வந்து வச்சிருக்க முடியாது. சரிங்களா? அதில் வந்து ஒரு உயிர் இல்லைன்னா அப்படி வெறும் உயிர் மட்டும் இருந்தது, உடல் இல்லைனாலுமே அது வந்து செயல்பட முடியாது. சரிங்களா? அது வந்து வேறு வேறு அர்த்தம் பெற்று அது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு இதாக இருந்து அது வந்து மறைஞ்சிடும். சரிங்களா? எனவே வந்து ரெண்டுமே வந்து ரெண்டும் இணைந்தால் தான் வந்து இரண்டும் தண்டவாளங்கள். சரிங்களா? இரண்டும் தண்டவாளங்கள் சேர்ந்தால் தான் வந்து ஒரு வண்டி வந்து போக முடியாதுல்ல. ஒன்று இல்லைன்னா ஒன்று இருக்க முடியாது. சரிங்களா? எனவே வந்து அந்த சந்திரன் வாங்கிய நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து அந்த உடலின் பயணங்கள். சரிங்களா? அந்த உடலின் பயணங்கள் வந்து எந்தெந்த திசாவில் வந்து எந்தெந்த திசாக்களை வந்து கொண்டு பயணம் செய்கிறது அப்படிங்கிறது வந்து சந்திரன் நட்சத்திரத்தை வச்சு நம்ம கணிதம் செஞ்சுக்கலாம். லக்ன புள்ளியோட ஆத்மாவின் சூட்சம், ஆத்மாவின் இலக்கு அப்படிங்கிறது லக்ன புள்ளி பெற்ற நட்சத்திரம். சரிங்களா? நட்சத்திர சாரங்கள் வச்சு தான் நம்ம அதைய கணிதம் செய்ய முடியும். சரிங்களா? இப்போ வந்து இன்னொரு உதாரணமாக வந்து கும்பலக்கணம் எடுத்துக்கலாம். சரிங்களா? கும்பலக்கணம் எடுத்துட்டால் இதில் வந்து செவ்வாயின் மிருகசீரி இந்த அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயத்தின் 1, 2, 3, 4 பாதங்கள், குருவின் பூரட்டாதியின் 3 பாதங்கள். சரிங்களா? ஆக மொத்தம் 9 பாதங்கள். இந்த 9 பாதங்கள் அப்படிங்கிறது இந்த 9 பாதங்களை வந்து 3 கிரகங்கள் ஆளுமை செய்யுது. சரிங்களா? 3 கிரகங்கள் ஆளுமை செய்து இதில் 9 பாதங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த 9 பாதங்களை வந்து இந்த 3 கிரகங்கள் ஆளுமை செய்யுது. இது நவாம்சத்தில் போய் விழுகக்கூடிய வீடின் அதிபதிகளும் வந்து இவங்களை வந்து ஆளுமை செய்வாங்க. அடி ஆழத்தில் வந்து அவங்க ஆளுமை செய்வாங்க. சரிங்களா? அதுதான் வந்து ஒருவரின் ஆழ்மனம் அப்படிங்கிறது. நவாம்சத்தில் வந்து லக்ன புள்ளியின் அதிபதி எந்த வீட்டில் வந்து இருக்கிறாரோ அது வந்து அவங்களோட அடியாழத்தில் வந்து இருக்குது. சரிங்க. இப்போ வந்து கும்ப லக்னத்தில் வந்து சதய நட்சத்திரத்தில் வந்து லக்ன புள்ளி விழுகுது. சரி, லக்ன புள்ளி விழுகுதுன்னா ஒரு ஜாதகருக்கு இது வந்து இயல்பாக வந்து அவர் சனியின் குணத்தோடு இருப்பார். சரிங்களா? ஏன்னா கும்பராசி அப்படிங்கிறது அந்த அதிபதி வந்து சனி. சனியின் இயல்புகள் கடுமையாக உழைக்கிறது. சரிங்களா? அப்புறம் வந்து ஒரு சகிப்புத்தன்மையோடு, சரிங்களா, கொஞ்சம் வந்து பொறாமைத்தனங்களோடு, முன்னேறும், சரி, முன்னேறும் இயல்போடு, தான் தான் வந்து அனைத்துமே வந்து வந்து எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் வெளிப்படுத்துவார். சரிங்களா? அந்த தன்மையோடு அது வந்து சதயம் அப்படிங்கிற ராகுவோட நட்சத்திரம். இந்த ராகு வந்து எங்கே இருக்கிறாருன்னா, அந்த ராகு வந்து புதனோட வீட்டில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, மிதுனத்தில் இருக்கிறாருன்னா அந்த புதனோட இயல்புகள் அப்படியே நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது எந்த வீட்டில் இருக்குதோ அந்த அதிபதிகளோட குணத்தை வந்து வெளிப்படுத்துவாங்க. அதனால் வந்து இவருக்கு வந்து அந்த ஜாதகருக்கு வந்து சனியின் இயல்புகளும் புதனின் இயல்புகளும் கலந்தவராக வந்து இவர் இருப்பார். சரிங்களா? சனி புதன் அப்படிங்கிற இயல்புகள் கலந்து தான் வந்து இவர் இருப்பார். இது வந்து நவாம்சத்தில் வந்து சதயம் 2ஆம் பாதம் அப்படின்னா இது ராகுவோட நட்சத்திரம். நவாம்சத்தில் வந்து மகரத்தில் வந்து விழுகு லக்ன புள்ளி. சரிங்களா? அப்போ வந்து சனியின் இயல்புகள் அப்படிங்கிறது மேலும் அதிகரிக்கும். சரிங்களா? மேலும் வந்து சனியின் இயல்புகள் கூடுதலாகும். அப்போ வந்து சனியின் இயல்புகளும் புதனின் இயல்புகளும் உடைய ஜாதகராக வந்து இவர் வந்து இருப்பார். இத்தோடு வந்து தசாபுத்தி என்ன நடப்பில் வருகின்றதோ அந்த தசாபுத்தியின் இயல்புகளும் சேர்ந்து இவரோட குணங்களில் வந்து கலந்து வெளிப்படுவார் இவர். சரிங்களா? இதுதான் வந்து ராசியும் லக்னமும் இணைந்த ஒரு குணங்களை கொடுக்கும். சரிங்களா? இதை வந்து லக்ன புள்ளி அப்படிங்கிறது ரகசியங்கள், சூட்சுமங்கள் அப்படிங்கிறது. சரிங்களா? எதுவுமே வந்து நம்ம ஒரே ஒரு லைனில் வந்து ஜோதிடத்தில் வந்து நம்ம முடிவு செய்திட முடியாது. பல கணிதங்கள் இருக்குது. அதுதான் வந்து கணிதத்தின் அதிபதி புதன். சரிங்களா? படைப்பாற்றல் கணிதம் செய்கிறது வந்து புதன் அப்படிங்கிறதுனால ஜோதிடத்துக்கு வந்து காரகராக வந்து புதனை வச்சுருக்காங்க. சரிங்களா? இதுக்கு வந்து அந்த அந்த கணிதம் அப்படிங்கிறது வந்து கடவுள் அருள் வேணும். எதுக்கும் வந்து கடவுள் அருள், அந்த தர்ம குணம், அந்த தர்ம சிந்தனை, இந்த விசாலம் அப்படிங்கிறது ஒளி, கடவுளின் ஒளி இருந்தால் தான் அது வந்து குரு. சரிங்களா? குருவின் ஒத்துழைப்பு இருக்கணும். சரிங்களா? புதனின் ஒத்துழைப்போடு குருவின் ஒத்துழைப்பு. இதுக்கடுத்து கேதுவின் ஞானம் அப்படிங்கிறது வந்து இருக்கணும். ஞானக்காரகர் கேது அப்படிங்கிறதுனால கேதுவின் ஞானம் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே அதில் என்ன முடிவான ஞானம் இருக்குது அப்படிங்கிறது கேது வந்து முக்கிய ஜோதிடத்துக்கு. இது எல்லாம் வந்து செயல்படுத்துகிற செயல்பாட்டுக்காரகர் சனி. சனியும் வந்து ஜோதிடத்தில் உள்ள வருவார். அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் சனி உள்ள வருவார். சரிங்களா? ஜோதிடத்துக்கு வந்து புதன், குரு, சனி, கேது இந்த 4 கிரகங்கள் வந்து மெயினாக வந்து முக்கியமாக பங்காற்றும். சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பு சந்திக்கலாம். நன்றிங்க.
சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கமுங்க. லக்ன புள்ளியின் குணாதிசயங்கள், லக்ன புள்ளியின் ரகசியங்கள் அப்படிங்கிற அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பொதுவாக வந்து 12 லக்னங்கள் இருக்குது. சரிங்களா? அனைத்து உயிர்களுக்கும் வந்து 12 லக்னங்கள் தான். 12 லக்னங்களில் தான் வந்து அவங்க ஆத்மா வந்து வீற்றிருக்கும். சரிங்களா? மேஷம் அப்படின்னா கோவப்படுவாங்க. சரிங்களா? ரிஷபம் அப்படின்னா குடும்ப பாங்காக இருப்பாங்க. மிதுனம் அப்படின்னா நகைச்சுவை உணர்வோடு குழந்தைத்தனமாக இருப்பாங்க. சரிங்களா? கடகம் அப்படின்னா சொத்துக்கள், ப்ராப்பர்ட்டி சேர்க்கறதுல வந்து ஆர்வமுடையவங்களாக இருப்பாங்க. சிம்மம் அப்படின்னா அதிகாரத்தில் ஆளுமையில் விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? கன்னி அப்படின்னா உழைப்பின் மேன்மையை உணர்ந்தவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? அதிகமாக வந்து உழைப்பின் மேன்மையை வந்து உணர்ந்து செயல்படுவாங்க. சரிங்களா? துலாம் அப்படின்னா வியாபார நுணுக்கங்களை உடையவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? விருச்சிகம் அப்படின்னா சூழ்ச்சிக்கு வந்து சூழ்ச்சியில் மாட்டிக்குவாங்க, அல்லது சூழ்ச்சி செய்பவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? தனுசு அப்படின்னா வந்து பெருந்தன்மையோடு இருப்பாங்க. குருவை போல, கடவுளை போல ஒரு பெருந்தன்மையான இயல்பு அப்படிங்கிறது வந்து அதில் வந்து இருப்பாங்க. சரிங்களா? மகரம் அப்படின்னா மிக கடுமையான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. சரிங்களா? சிம்மம் அப்படின்னா அதிர்ஷ்ட குறைவான முயற்சிகளை செய்வாங்க. சரிங்களா? மீனம் அப்படின்னா மிகுந்த விரைய செலவாளிகளாக இருப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து பொதுவான 12 லக்னங்களின் ஒரு ஹைலைட்டு. ஆனால் இது அனைவருக்குமே பொருந்துமா, இந்த அனைத்து லக்னக்காரருக்குமே இந்த விதிகள் பொருந்துமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. சரிங்களா? இதுதான் சூட்சமம் அப்படிங்கிறது. இந்த சூட்சமம் வந்து கடவுள் வந்து அனைத்து லக்னங்களுக்கும் வந்து அவைகள் பெற்ற அமைப்புகளின்படி ஒரே லக்னமாக இருந்தாலும் மாற்றி மாற்றி வச்சுருக்கிறது. சரிங்களா? இதுதான் வந்து சூட்சுமம், உலக உயிர்களின் சூட்சுமம் அப்படிங்கிறது இதுதான். அது பொதுவாக வந்து சோதிடத்தை வந்து ஒரே லைனில் சொல்லிட முடியாது. சரிங்களா? அது வாங்கி அனைத்து தன்மைகளையும் நிலைகளையும் வைத்து தான் நம்ம வந்து கணக்கிட்டு கணிதம் செய்து ஒரு முடிவுக்கு வர முடியும். சரிங்களா? பொதுவாக வந்து இந்த லக்ன புள்ளி அப்படிங்கிறது வந்து நீங்கள் பிறப்பெடுக்கும்போது, சரிங்களா, பிறப்பெடுக்கும்போது வந்து சூரியன் எந்த ராசியில் வந்து இருக்கிறாரோ, சரிங்களா, எந்த ராசியில் வந்து இருக்கிறாரோ அந்த ராசியில் வந்து எந்த இடத்துல வந்து தன்னோட கதிர்வீச்சுகளை வந்து குவிக்கிறாரோ, சரிங்களா, அந்த எந்த இடத்துல வந்து தன் கதிர்வீச்சுகளை குவிக்கிறாரோ அதுதான் வந்து லக்னம் அப்படிங்கிறது. சரிங்களா? லக்னம் அப்படிங்கிறது வந்து இலக்கு.
அதான் வந்து இலக்கு அப்படிங்கிறத மருவி இலக்கணம் அப்படிங்கிறது ஆனது. சரிங்களா? அது மருவி லக்னம் அப்படிங்கிறது ஆனது. சரிங்களா? இந்த லக்னம் அப்படிங்கிறது சூரியனோட புள்ளி வந்து ஒளி வந்து குவிக்கப்படும் இடம் தான். சரிங்களா? இப்போ வந்து ஒரு லக்னத்தில் வந்து 9 தனிப்பட்ட வேரியேஷன் ஆஃப் கேரக்டர் அப்படிங்கிறது வந்து இருக்குது. சரிங்களா? ஒரு லக்னத்தில் வந்து மேலோட்டம் பார்க்கும்போது அந்த லக்னாதிபதியின் குணங்கள் வந்து வெளிப்படும். சரிங்களா? அது மறைமுகமாக வந்து அந்த அதன் பெற்ற அது அவை பெற்ற அந்த லக்னம் பெற்ற புள்ளி, லக்ன புள்ளியோட சாரம் அப்படிங்கிறது வந்து மறைமுகமாக இருக்குது. சரிங்களா? இது வந்து அவங்ககிட்ட ஒளிஞ்சிருக்கு. அந்த லக்ன புள்ளியின் அதிபதி, அந்த லக்ன புள்ளியின் அதிபதி நவாம்ச கட்டத்தில் எங்கே இருக்கிறாரோ அது வந்து இன்னும் வந்து அடியாழத்தில் வந்து அவங்ககிட்ட இருக்குது அந்த தன்மை. சரிங்களா? இதெல்லாம் கலந்ததான் வந்து ஒருத்தரோட குண இயல்பால் வந்து வெளிப்படும். சரிங்களா? இப்போ உதாரணமாக மிதுன லக்னம் எடுக்கலாம். மிதுன லக்னம் எடுத்துக்கிட்டால் இதில் வந்து மிருக சீரிசம் 3 4 பாதங்கள், திருவாதிரை 4 பாதங்கள், குருவின் புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் அப்படிங்கிறது 9 பாதங்கள் அடங்கியிருக்கு. சரிங்களா? இது இந்த லக்ன அதிபதி வந்து புதன். சரிங்களா? லக்ன கோள் அப்படிங்கிறது வந்து புதன். லக்ன புள்ளி வந்து இப்போ வந்து மிருக சீரிசம் 3ஆம் பாதத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? லக்ன புள்ளி ஆரம்பத்திலேயே இருக்குது. மிதுனத்தோட ஆரம்பத்திலேயே வந்து லக்ன புள்ளி வந்து விழுந்திருக்குது. சரிங்களா? இதுதான் வந்து அந்த ஜாதகரோட ஆத்மாவின் பயணம் தொடங்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது. சரிங்களா? மிதுனம் இந்த மிருக சீரிசம் 3ஆம் பாதம். இப்போ வந்து லக்ன குணங்கள், லக்னாதிபதியின் குணங்கள் வந்து பளிச்சுன்னு மேலோட்டமாக தெரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ மிதுன லக்னத்தோட லக்னாதிபதி யாருங்க? புதன். மிதுன லக்னம் அப்படின்னா மிதுன லக்ன அதிபதியோட புதன் அப்படிங்கிறது நகைச்சுவை உணர்வுகள், அறிவாளிகள், படைப்பாற்றல் உடையவர்கள். சரிங்களா? விகடம், அகட விகடம், இந்த மாதிரி ஒரு கணிதம் செய்யக்கூடியவங்களா, எதுவுமே கணிப்பு திறமை உடையவங்களா, அறிவாளிகளாக வந்து இருப்பாங்க அப்படிங்கிறது மேலோட்டமாக தெரிஞ்சிடும். சரிங்களா? ஆனால் அவங்க அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறது மிருக சீரிசம் 3ஆம் பாதம்னா செவ்வாயின் இயல்புகள் அவங்களுள்ள வந்து இருக்குது, ஒளிஞ்சிருக்கு. சரிங்களா? செவ்வாயின் இயல்புகள் அப்படிங்கிறது கடுமையான ஆத்திரக்காரன். மிருக சீரிசம் அந்த நட்சத்திரத்தோட இயல்பு வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அது வந்து உள்ளே ஒளிஞ்சிருக்கு அவங்ககிட்ட. இது வந்து நவாம்சத்தில் வந்து எந்த இடத்துல வந்து விழுகு? மிருக சீரிசம் 3ஆம் பாதம் அப்படின்னா நவாம்சத்தில் வந்து துளாராசியில் வந்து விழுகு. சரி, துளாராசியின் விழுகுது அப்படின்னா வந்து இவங்க அந்த துளாராசியின் இயல்போடும் இருப்பாங்க. அப்போ துளாராசியின் அதிபதி யாருங்க? சுக்கிரன். அப்போ வந்து சுக்கிரனோட இயல்புகளும் செவ்வாயின் இயல்புகளும் அந்த லக்னாதிபதி புதனோட இயல்புகளும் கலந்ததாக வந்து இவர் வந்து இருப்பார். சரிங்களா? இதுதான் வந்து சூட்சுமம் அப்படிங்கிறது. லக்ன புள்ளியின் ரகசியங்கள் அப்படிங்கிறது இது எல்லாம் தான். சரிங்களா?
இப்போ வந்து லக்னம் அப்படிங்கிறது வந்து உயிர் புள்ளி ஆத்மா அப்படிங்கிறது. சரிங்களா? சந்திரன் அப்படிங்கிறது வந்து உடல். சரிங்களா? ரெண்டுமே இணைஞ்சிருந்தால் தான் வந்து ஒரு ஜாதகர் வந்து இருப்பார். ஒரு உயிர் வந்து நிலையானதாக இருக்கும், செயல்பட முடியும். சரிங்களா? ஒன்று இல்லைன்னா ஒன்று இருக்காது. சரிங்களா? வெறும் உடல் இருந்ததுன்னா அது வந்து அது பிணம் அப்படிங்கிற பேர் எடுத்து அது கொஞ்சம் நேரத்துலேயே கொஞ்சம் நாள்லேயே வந்து சில மணி நேரங்களையே வந்து அடக்கம் செஞ்சிடணும். இல்லைன்னா வந்து அது வந்து வச்சிருக்க முடியாது. சரிங்களா? அதில் வந்து ஒரு உயிர் இல்லைன்னா அப்படி வெறும் உயிர் மட்டும் இருந்தது, உடல் இல்லைனாலுமே அது வந்து செயல்பட முடியாது. சரிங்களா? அது வந்து வேறு வேறு அர்த்தம் பெற்று அது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு இதாக இருந்து அது வந்து மறைஞ்சிடும். சரிங்களா? எனவே வந்து ரெண்டுமே வந்து ரெண்டும் இணைந்தால் தான் வந்து இரண்டும் தண்டவாளங்கள். சரிங்களா? இரண்டும் தண்டவாளங்கள் சேர்ந்தால் தான் வந்து ஒரு வண்டி வந்து போக முடியாது. ஒன்று இல்லைன்னா ஒன்று இருக்க முடியாது. சரிங்களா? எனவே வந்து அந்த சந்திரன் வாங்கிய நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து அந்த உடலின் பயணங்கள். சரிங்களா? அந்த உடலின் பயணங்கள் வந்து எந்தெந்த திசாவில் வந்து எந்தெந்த திசாக்களை வந்து கொண்டு பயணம் செய்கிறது அப்படிங்கிறது வந்து சந்திரன் நட்சத்திரத்தை வச்சு நம்ம கணிதம் செஞ்சுக்கலாம். லக்ன புள்ளியோட ஆத்மாவின் சூட்சம், ஆத்மாவின் இலக்கு அப்படிங்கிறது லக்ன புள்ளி பெற்ற நட்சத்திரம். சரிங்களா? நட்சத்திர சாரங்கள் வச்சு தான் நம்ம அதைய கணிதம் செய்ய முடியும். சரிங்களா? இப்போ வந்து இன்னொரு உதாரணமாக வந்து கும்பலக்கணம் எடுத்துக்கலாம். சரிங்களா? கும்பலக்கணம் எடுத்துட்டால் இதில் வந்து செவ்வாயின் மிருகசீரி இந்த அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயத்தின் 1, 2, 3, 4 பாதங்கள், குருவின் பூரட்டாதியின் 3 பாதங்கள். சரிங்களா? ஆக மொத்தம் 9 பாதங்கள். இந்த 9 பாதங்கள் அப்படிங்கிறது இந்த 9 பாதங்களை வந்து 3 கிரகங்கள் ஆளுமை செய்யுது. சரிங்களா? 3 கிரகங்கள் ஆளுமை செய்து இதில் 9 பாதங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த 9 பாதங்களை வந்து இந்த 3 கிரகங்கள் ஆளுமை செய்யுது. இது நவாம்சத்தில் போய் விழுகக்கூடிய வீடின் அதிபதிகளும் வந்து இவங்களை வந்து ஆளுமை செய்வாங்க. அடி ஆழத்தில் வந்து அவங்க ஆளுமை செய்வாங்க. சரிங்களா? அதுதான் வந்து ஒருவரின் ஆழ்மனம் அப்படிங்கிறது. நவாம்சத்தில் வந்து லக்ன புள்ளியின் அதிபதி எந்த வீட்டில் வந்து இருக்கிறாரோ அது வந்து அவங்களோட அடி ஆழத்தில் வந்து இருக்குது. சரிங்க. இப்போ வந்து கும்பலக்கணத்தில் வந்து சதய நட்சத்திரத்தில் வந்து லக்ன புள்ளி விழுகுது. சரி, லக்ன புள்ளி விழுகுதுன்னா ஒரு ஜாதகருக்கு இது வந்து இயல்பாக வந்து அவர் சனியின் குணத்தோடு இருப்பார். சரிங்களா? ஏன்னா கும்பராசி அப்படிங்கிறது அந்த அதிபதி வந்து சனி. சனியின் இயல்புகள் கடுமையாக உழைக்கிறது. சரிங்களா? அப்புறம் வந்து ஒரு சகிப்புத்தன்மையோடு, சரிங்களா, கொஞ்சம் வந்து பொறாமைத்தனங்களோடு, முன்னேறும், சரி, முன்னேறும் இயல்போடு தான் தான் வந்து அனைத்துமே வந்து வந்து எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் வெளிப்படுத்துவார். சரிங்களா? அந்த தன்மையோடு அது வந்து சதயம் அப்படிங்கிற ராகுவோட நட்சத்திரம். இந்த ராகு வந்து எங்கே இருக்கிறாருன்னா, அந்த ராகு வந்து புதனோட வீட்டில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, மிதுனத்தில் இருக்கிறாருன்னா அந்த மிதுனம் புதனோட இயல்புகள் அப்படியே நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது எந்த வீட்டில் இருக்குதோ அந்த அதிபதிகளோட குணத்தை வந்து வெளிப்படுத்துவாங்க. அதனால் வந்து இவருக்கு வந்து அந்த ஜாதகருக்கு வந்து சனியின் இயல்புகளும் புதனின் இயல்புகளும் கலந்தவராக வந்து இவர் இருப்பார். சரிங்களா? சனி புதன் அப்படிங்கிற இயல்புகள் கலந்து தான் வந்து இவர் இருப்பார். இது வந்து நவாம்சத்தில் வந்து சதயம் 2ஆம் பாதம் அப்படின்னா இது ராகுவோட நட்சத்திரம். நவாம்சத்தில் வந்து மகரத்தில் வந்து விழுகு லக்ன புள்ளி. சரிங்களா? அப்போ வந்து சனியின் இயல்புகள் அப்படிங்கிறது மேலும் அதிகரிக்கும். சரிங்களா? மேலும் வந்து சனியின் இயல்புகள் கூடுதலாகும். அப்போ வந்து சனியின் இயல்புகளும் புதனின் இயல்புகளும் உடைய ஜாதகராக வந்து இவர் வந்து இருப்பார். இத்தோடு வந்து தசாபுத்தி என்ன நடப்பில் வருகின்றதோ அந்த தசாபுத்தியின் இயல்புகளும் சேர்ந்து இவரோட குணங்களில் வந்து கலந்து வெளிப்படுவார் இவர். சரிங்களா? இதுதான் வந்து ராசியும் லக்னமும் இணைந்த ஒரு குணங்களை கொடுக்கும். சரிங்களா? இது வந்து லக்ன புள்ளி அப்படிங்கிறது ரகசியங்கள், சூட்சுமங்கள் அப்படிங்கிறது. சரிங்களா? எதுவுமே வந்து நம்ம ஒரே ஒரு லைனில் வந்து ஜோதிடத்தில் வந்து நம்ம முடிவு செய்திட முடியாது. பல கணிதங்கள் இருக்குது. அதுதான் வந்து கணிதத்தின் அதிபதி புதன். சரிங்களா? படைப்பாற்றல் கணிதம் செய்கிறது வந்து புதன் அப்படிங்கிறதுனால ஜோதிடத்துக்கு வந்து காரகராக வந்து புதனை வச்சுருக்காங்க. சரிங்களா? இதுக்கு வந்து அந்த அந்த கணிதம் அப்படிங்கிறது வந்து கடவுள் அருள் வேணும். எதுக்குமே வந்து கடவுள் அருள், அந்த தர்ம குணம், அந்த தர்ம சிந்தனை, இந்த விசாலம் அப்படிங்கிறது ஒளி, கடவுளின் ஒளி இருந்தால் தான் அது வந்து குரு. சரிங்களா? குருவின் ஒத்துழைப்பு இருக்கணும். சரிங்களா? புதனின் ஒத்துழைப்போடு குருவின் ஒத்துழைப்பு. இதுக்கடுத்து கேதுவின் ஞானம் அப்படிங்கிறது வந்து இருக்கணும். ஞானக்காரகர் கேது அப்படிங்கிறதுனால கேதுவின் ஞானம் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே அதில் என்ன முடிவான ஞானம் இருக்குது அப்படிங்கிறது கேது வந்து முக்கிய ஜோதிடத்துக்கு. இது எல்லாம் வந்து செயல்படுத்துகிற செயல்பாட்டுக்காரகர் சனி. சனியும் வந்து ஜோதிடத்தில் உள்ள வருவார். அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் சனி உள்ள வருவார். சரிங்களா? ஜோதிடத்துக்கு வந்து புதன், குரு, சனி, கேது இந்த 4 கிரகங்கள் வந்து மெயினாக வந்து முக்கியமாக பங்காற்றும். சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பு சந்திக்கலாம். நன்றிங்க.